எல்லார் வீட்லேயுமே விநாயகர் சதுர்த்திக்கு அதிகமான பொரி வாங்கியிருப்பாங்க. அந்த பொரி மீதம் இருந்தால் வேஸ்ட் ஆயிரும், நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக நீங்கள் இரண்டு வகையான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு காரப்பொரி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கடலை சேர்த்துக்கோங்க. இந்த கடலையை சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே நல்லா வறுத்து விட்டுருங்க. கடலை நல்லா வறுப்பட்டதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை உடனே வறுப்பற்றும், அதிக நேரம் நீங்கள் வறுக்க வேண்டாம். இந்த பொட்டுக்கடலை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததும் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கடலை பருப்பும் பொட்டுக்கடலையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அதே எண்ணெயில் கொஞ்சமாக நீங்கள் வெள்ளை பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு வெள்ளை பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா போதும். இந்த பூண்டு நீங்கள் வறுக்கும்போது ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே வறுத்துக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் கருவேப்பிலை அதே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இடித்து வச்சிருக்க பூண்டு அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா செவக்க விட்டீங்கன்னா தான் பொரி சேர்க்கும் போது உங்களுக்கு சவ சவன்னு போகாமல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் சேர்க்கும்போது ஸ்டவ்வை குறைச்சே வச்சுக்கிறணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நல்லா மொறு மொறுன்னு உள்ள பொரியாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பொரி தேவையோ அந்த அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா வறுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பும் பொட்டுக்கல்லையும் சேர்த்துக்கோங்க. இந்த பொரியில் உப்பு இருக்கிறதுனால நீங்கள் அதிக உப்பு சேர்க்க வேணாம். அதனால வறுத்து வச்சிருக்க பொட்டு கடலைக்கும் கடலைப்பருப்புக்கு மட்டுமே நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் இந்த பொரியை நல்லா கலந்து கொடுத்துருங்க. சேர்த்துருக்க உப்பு மிளகா பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா போதும். ரொம்பவே சூப்பராக காரா பொரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பொரியில நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி பருப்பை கூட லேசாக எண்ணெயில் வறுத்துட்டு சேர்க்கலாம். இனிமேல் உங்கள் வீட்டில் பொரி மிச்சமாக இருந்தால் நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த மாதிரி காரா பொரியாக நீங்கள் செஞ்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிள்ளைங்க எப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் எடுத்து கொடுங்க. இதுக்கப்புறம் பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரி உருண்டை செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நுணுக்கிய மண்டவெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பொரி உருண்டை சாப்பிட்றதுல கல் மண் எதுவும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வடிகட்டி எடுத்த மண்டவெல்லத்தை அதே பாத்திரத்தை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மண்டவெல்ல தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இந்த மண்டவெல்ல தண்ணி நல்லா கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மண்டவெல்ல தண்ணி ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இதை எப்படி பார்க்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இதில் கொஞ்சமாக நீங்கள் மண்டவெல்ல தண்ணியை விட்டு கையில் ஒன்று சேர்த்து எடுத்தீங்கன்னா நெழு நெழுன்னு தக்காளி மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான கம்பி பதம். இதுக்கப்புறமா அந்த மண்டவெல்ல தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நெய்யும் ஏலக்காவும் சேர்க்கும்போது உங்களுக்கு பொரி உருண்டைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூடவே மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. பொரி நல்லா மொறு மொறுன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பொரி சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்புலேயே வச்சுருக்க கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மண்டவெல்லம் பொரி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பொரி உருண்டை நீங்கள் பிடிக்கும்போது சூடோடையே தான் பிடிக்கணும். சூடு இருக்கும்போதே நீங்கள் பொரி உருண்டை பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பிடிக்க ஈஸியாக இருக்கும். இந்த பொரி உருண்டை பிடிக்கும்போது நீங்கள் லேசாக கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பொரி உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் சுடாமையே இருக்கும். இப்போ ரொம்பவே சூப்பராக மீதம் இருக்க பொரியை வச்சு இரண்டு வகையான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி இரண்டு ஸ்நாக்ஸும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.